வணக்கம். என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணியில் 5 கட்சிகள் எடுத்த அதிர்ச்சி முடிவு, காங்கிரஸ் வெளியேறுகிறது உறுதி செய்த ராகுல், உதறல் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும், காங்கிரஸ் கட்சியில் பிரவீன் காந்தி அப்படின்ற ஒருத்தர் இருந்தார். இப்போ இருக்கிறாரு, அவர் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் அவர் இல்லை அப்படின்னு நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து சொல்கிறாரு. அவர் தமிழ்நாட்டை வந்து உத்தரப்பிரதேசத்துடன் ஒப்பிட்டு புள்ளி விவரத்தை வெளியிட்டார். எதற்காக வெளியிட்டார்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனால் கனிமொழி அவர்களாக இருக்கலாம், மற்ற கட்சி நிர்வாகிகளாக இருக்கலாம், எல்லாருமே வந்து ஏம்பா திமுக வந்த பிறகு தான்ப்பா தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் உயர்ந்திருக்குது, கடன் வாங்கினா கூட நாங்கள் முதலீடு பண்ணியிருக்கிறோம், அதனால் கடந்த காலங்களில் இல்லாத அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி அதிகரிச்சிருக்குது, கடனையும் நாங்கள் திருப்பி கட்டிட்டோமே அப்படின்னு கனிமொழி அவர்கள் சொன்னாங்க. அதுக்கு இந்த பிரவீன் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசம்தான் அதனுடைய மக்கள் தொகையை சுமந்து கொண்டு கடன் அளவை குறைத்திருக்கிறது. ரெண்டாவது, கடன் அளவும் குறைவாகத்தான் இருக்கிறது, கடனும் கம்மியாக தான் வாங்குது. அதனால் தமிழகம் வந்து இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்குது, கடனும் கட்டுறது கிடையாது, திவாலாகும் போல் இருக்கிறது தமிழ்நாடு, என்னத்தை நீங்கள் ஆட்சி ஆண்டீங்க அப்படின்ற கேள்வியை எழுப்பியிருந்தார் பிரவீன் காந்தி. இது திமுகவுக்கு தேள் கொட்டுற மாதிரி இருந்தது. கூட்டணி கட்சியில் இருக்கிறாங்கப்பா காங்கிரஸ் கட்சிக்காரங்க, ஆனால் ராகுல் காந்தியுடன் இணை பிரியாமல் இருக்கக்கூடிய ஒரு தோழர் பிரவீன் காந்தி அவர்கள் புள்ளி விவரத்துடன் இது சொல்வது திமுக எப்படி ஏற்றுக்கொள்ளும்? பிரவீன் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் படித்தவர். பிரவீன் காந்தி அல்ல, பிரவீன் சக்கரவர்த்தி. தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்கப்பா. பிரவீன் காந்தி பிரவீன் காந்தி என்று நமக்கு வாயில வருது. சரி, இந்த பிரவீன் சக்கரவர்த்தி சொன்ன விஷயம் கொழுந்து விட்டு எரிந்தது தமிழகத்தில். ஏன்னா திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சியை வந்து தமிழகம் அதிகமாக கடன் வாங்கியிருக்குது அப்படின்னு சொன்னால் எதிர்கட்சிகளுக்கு எப்படி இருக்கும்? வெறும் வாயே மொல்லுவாங்க, அவள் கொடுத்தா நல்லா மொல்லுவாங்க இல்லையா? அதனால காங்கிரஸ் கட்சியுடைய முக்கிய நிர்வாகி சொன்ன விஷயத்தை வச்சுக்கிட்டு திமுகவை அட்டாக் பண்ணாங்க. இது காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய தலைவலியா இருந்தது. செல்வ பெருந்தகை அவர்களும் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் திமுக கூட்டணி தொடர்பாகவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார நிலைமையை பற்றியும் சட்ட ஒழுங்கை பற்றியும் வெளிப்படையாக பேசுவது செல்வ பெருந்தகைக்கு ஏற்புடையது அல்ல. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்க பெரும்பான்மையான பேர் எதிர்க்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் ராகுல் காந்திக்கு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்திரிகையில எப்போதெல்லாம் பேசுகின்றார்களோ அப்போதெல்லாம் பிரவீன் காந்தி அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். இது அப்படியே போயிட்டே இருந்தது. ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அமைதியாகவே இருந்தார். ஒன்று, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் ஏம்பா கூட்டணி கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்குதுப்பா, அளவு கடந்து பேசாதீங்கப்பா, மாற்று கருத்து இருந்தா நாம நேரடியாக சொல்லிக்கலாம்பா, பொதுத்தளத்தில் பேசாதீங்க அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் கோச்சுக்குவாரு என்பதற்காக ஒரு கண்டனத்தை தெரிவிப்பாரு அப்படின்னு திமுக நினைச்சாங்க. ஆனா ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் வந்து ரசிப்பது போல தெரியுது. திமுகவுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாகவே இருக்கிறது. நம்முடைய விஜய் அவர்களை போய் சந்தித்தாரு, 1க்கு 2 முறை சந்தித்தாரு. நான் போய் டிஃபன் சாப்பிட்டேன், தமிழ்நாடு அரசியலை பற்றி பேசினேன். ஏயா ஒரு மாற்று அரசியல் கட்சி தலைவரை சந்திக்கவே கூடாதா? அங்கே போய் டிஃபன் சாப்பிடவே கூடாதா? உடனடியாக கூட்டணிக்கு போயிடுறோமா? நீங்க தானே ஏன் சொல்றீங்க காங்கிரஸும் திமுக கூட்டணியும் ரொம்ப வலிமையா இருக்குன்னு சொல்றீங்களே, அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணியை நான் போய் விஜயுடன் சந்திச்சு நான் உடச்சிட்டா போறேன், ஏன் ஏன் கதறீங்க அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களும் சொன்னாரு. உடனடியாக கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பல காங்கிரஸ் நிர்வாகிகள் விஜயுடன் கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு போர்க்கொடி உயர்த்தினாங்க. வேலுசாமி உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர், எப்போதும் மாற்று கருத்தை வைக்கக்கூடியவர். அவர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, திமுக அரசாங்கத்தின் மீது ஏகப்பட்ட அதிருப்தி இருக்குது, அந்த ஆன்டி இன்கம்பன்சிலாம் என் காங்கிரஸ் சுமக்கணும், நாம விஜயுடன் கூட்டணிக்கு போனோம்னு வச்சுங்களேன், தமிழகத்தில் வெற்றி பெறோமோ இல்லையோ கேரளாவில் வெற்றி பெறலாம், அவங்க ரசிகர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அதோட போச்சுன்னா புதுச்சேரியில் நம்ம விஜயுடன் கை கோர்த்தோம்னா கண்டிப்பாக காங்கிரஸ் மீண்டும் அங்கே ஆட்சிக்கு வரும். கர்நாடகாவில் ரசிகர் இருக்காங்க, ஆந்திராவில் ரசிகர் இருக்கின்றாங்க விஜய்க்கு, அதெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். அதனால் தமிழ்நாட்டில் நம்ம வெற்றி பெற்றும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. கூட்டணி ஆட்சி கொடுக்க போகிறாங்களா? அமைச்சரவையில் பங்கு கொடுக்க போகிறாங்களா? திமுக இல்லை. அப்புறம் எதற்காக திமுக நம்ம ஏன் தூக்கி பிடிக்கணும்? போதாதா 9 வருஷம் திமுக தூக்கி பிடிச்சது, இன்னும் கூட அது பின்னாடியே சுத்திட்டு இருக்கணுமா? அட வேலையை பாருங்க ஐயா அப்படின்னு வேலுசாமி அவர்கள் சொன்னார். இதெல்லாம் திமுகவுக்கு பயங்கர சூடேற்றுகின்ற விஷயமாகவே இருந்தது. ராகுல் காந்தி வாய் திறக்காதது இன்னும் கோபத்தை உச்சப்படுத்தியது. செல்வ பெருந்தகை கிட்ட என்ன ஐயா உங்க தலைவர் என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு திமுக அழுத்தம் கொடுத்து கொண்டே இருந்தது. செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக வசைப்பாடுகின்றாரோ இல்லையோ, அதிமுக குறைகளை சுட்டி காட்டுறாரோ இல்லையோ, பிரவீன் சக்கரவர்த்தியுடைய செயல்பாடுகளை கண்டித்துக் கொண்டே இருந்தாரு. தலைமைக்கு சொல்லிட்டோம், கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க, நான் புகார் கடிதமே எழுதி அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு தினந்தோறும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா மேலிடத்திலிருந்து பிரவீன் சக்கரவர்த்திக்கு எதிராக எந்த விதமான நடவடிக்கையும் வரவே இல்லை. பார்த்து பார்த்து ஏமாந்து போன திமுக உடனடியாக அதனுடைய பரிவாரங்களாக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை கூப்பிட்டு, யோ நான் ஏதாவது பேசணும்னா பிரச்சனை ஆகிப்படியா, ராகுல் காந்தியுடைய முடிவு நல்லா தெரிஞ்சு போச்சியா, திமுக விட்டுவிட்டு தவேகாவுடன் போகணும்னு ஆசைப்படுறாங்க ஐயா, நான் இப்போ கூட்டணியில் இருந்து கொண்டே குதர்க்கம் விளைவிக்கலாமா? எந்த மாற்று கருத்தா இருந்தாலும் சரி, அறிவாலயத்துடைய கதவு திறந்தே இருக்கிறது, அங்க வந்து சொல்லலாம் இல்லையா? ராகுல் காந்தி ஏன் மௌனம் காக்கின்றார்? சகோதரர் ராகுல் காந்தி அவர்களே, பிரவீன் சக்கரவர்த்தி உங்களுடைய உடன் பிறந்த சகோதரரா? இல்ல பிரவீன் சக்கரவர்த்தி தான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியா? ஏன் மௌனமா இருக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டுட்டுன்னு வச்சுங்களேன், ராகுல் காந்தி இருக்கின்ற கோபத்துல டேய் திமுக கூட்டணியில காங்கிரஸ் தேவைடா போடா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தாலும் வெளியே வந்துருவாரு. அதனால திமுக இருந்து யாரும் பேச வேணாயா. அதே மாதிரி ஸ்டாலின் ஆகிய நானும் பேசலையா. ஆனா கூப்பிடியா மதிமுகவை, கூப்பிடியா கம்யூனிஸ்ட் கட்சிகளை, கூப்பிடியா விசிகாவை, இங்க காங்கிரஸ் போகின்ற பாதையை கண்டிக்கணையா, ரெண்டாவது பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களையும் கண்டிக்கணையா அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய 5 கட்சிகள் ஒன்றா சேர்ந்தாங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகைக்காரன் வந்து கேட்டான், என்னையா வர வர செல்வ பெருந்தகை அவர்களே வந்து திமுக எதிராக பேசுறாரு, கூட்டணி ஆட்சி கண்டிப்பா நாங்க கேட்போம், ஆட்சியில பங்கு கேட்போம் அப்படின்னு சொல்றாருங்களே, இப்போ திமுக கூட்டணியில சலசலப்பு இருக்கிறதா, காங்கிரஸ் கண்டைக்குன்னு போதா அப்படின்னு கேட்க, உடனடியாக கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விசிகாவும் மற்றும் மதிமுகவில் இருக்கக்கூடிய துரை வைகோ அவர்களும், எப்பா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஆளுமைகளும் காங்கிரஸ் கட்சி தலைவரும் வந்து RSS பாஜகவுக்கு வலு சேர்க்கிற மாதிரியே பேசுறாங்க, தமிழ்நாட்டை குறை சொல்லி பேசுறாங்க, முதல்வரை குறை சொல்லி பேசுறாங்க, திடீர்னு ஆட்சியில பங்கு அப்படின்னு கேட்கறாங்க. இதெல்லாம் கூட்டணியை பலவீனப்படுத்துமே அன்றி ஒருபோதும் இது கூட்டணியை வலுப்படுத்தாது. அதனால காங்கிரஸ் கட்சியில தனிப்பட்டு செயல்படுகின்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், அடக்கி வைக்கணும். RSS காரங்க வெற்றி பெற்றா பரவாயில்லையா, காங்கிரஸ் அதுக்காக தான் உதவுதா அப்படின்னு கருத்து தெரிவிக்க, உடனடியாக மாணிக்கம் தாக்கூர் மாணிக்கம் தாக்கூர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தமிழ்நாட்டு அரசியல்வாதி கிடையாது, ஆனா தமிழ்நாட்டில் தான் போட்டிடுவார். ஆனா தமிழ்நாட்டில் ஏன் இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது திமுகவுக்காக ஜால்ரா போடுறவர் அவர். திமுக மீது குறை சொல்லிட்டு அவர்களும் கோபம் வந்துடும். அதனால தான் தமிழ்நாட்டிலிருந்து அரசியலே பண்ணாத மாணிக்கம் தாகூர் டெல்லியிலே இருந்து ராகுல் காந்தியுடன் இருக்கக்கூடிய அவரு இந்த பிரவீன் காந்திக்கு எதிராக கருத்து தெரிவித்த 5 கட்சிகளை வசைப்பாடுறார். என்ன வசைப்பாடுறார் அப்படின்னு பார்க்கும்போது, பாருங்க, எங்க கட்சி பற்றி நீங்க பொதுவெளியில் வந்து பேசுறீங்க, அதே மாதிரி உங்க கட்சி பற்றி நான் பொதுவெளியில பேசினா நீங்க ஏத்துக்குவீங்களா? காங்கிரஸ் கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்பதை பற்றி நீங்க தான் முடிவு பண்ணுவீங்களா? அப்ப உங்க கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று நான் சொல்லட்டுமா? அதே மாதிரி உங்க கட்சியில ஏகப்பட்ட உள்குத்து விஷயங்கள் இருக்குது, அந்த உள்குத்து விஷயங்களை நீங்க சரி பண்ணுங்க நாங்க சொல்ற மாதிரி அப்படின்னு காங்கிரஸ் ஆனது மதிமுகவுக்கு விசிகாவுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கெல்லாம் நாங்க சுட்டி காட்டினோம்னா நீங்க அந்த உட்கட்சி பிரச்சனையை தீர்த்துக்குவீங்களா? ஆடா, கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்குது, கூட்டணிக்குள்ள பிரச்சனை இருக்குது, அது பேச வேண்டிய இடம் என்ன, பொது வெளியிலையா இல்ல பத்திரிகையிலையா? நாங்க பேசக்கூடாதுன்னு சொல்லல, பேசுங்க, ஆனா லட்சுமண ரேகையை தாண்டக்கூடாது, எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குல்ல அப்படின்னு வந்து மாணிக்கம் தாகூர் அவர்கள் ட்வீட் போட்டு, லபார்பா திருமாவளவா உங்களுடைய பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய ரவிக்குமாரை அடக்கி வையே ட்வீட்ல அப்படியே போட்டுக்கிறார். அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் உங்க கட்சிக்காரங்களை அடக்கி வைங்க, அது சண்முகமா இருக்கலாம், வீரபாண்டியா இருக்கலாம், 2 பேரும் வந்து உங்க கட்சிக்காரங்க சும்மானா உட்காந்து காங்கிரஸ் கட்சி மீது பழி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அளவா நடந்துக்குங்க அப்படின்னு மதிமுகவில் இருக்கக்கூடிய வைகோவுக்கு நாங்க ஒரு கட்டளை இடுகின்றோம், துரை வைகோ அவர்களை அடக்கி வைக்க சொல்லுங்க, காங்கிரஸ் கட்சி மீது அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்கிறாரு, எங்க கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று நீங்க முடிவு பண்ணுவீங்களா, என்ன நாகரிகம் இது அப்படின்னு மாணிக்கம் தாகூர் சொல்ல, உடனடியாக செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோபம் வந்து விட்டது. அவர் வந்து தமிழ்நாட்டை யாரு கேவலமா பேசினாலும் சரி, திமுக ஆட்சியை யாரு கேவலம் கேவலமாக கழுவி கழுவி ஊத்தினாலும் சரி, முதல்வருக்கு எதிராக யார் பேசினாலும் சரி, காங்கிரஸ் கட்சி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்காது. நாங்கள் ஏற்கனவே வந்து டெல்லிக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் நடக்கக்கூடிய மாறுபட்ட கருத்துக்களும் இல்லை திமுக அரசுக்கு எதிராக பேசப்பட்ட கருத்துக்களையும் நாங்கள் கடிதம் எழுதிவிட்டோம், எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து விட்டோம். காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை உறுதியாக நடவடிக்கை எடுக்கும். அதனால எங்க கட்சி என்னவா இருக்கணும், எப்படி செயல்படணும் என்ற விஷயம் எல்லாம் நீங்களாம் சொல்லாதீங்கப்பா. கூட்டணிக்குள்ள அது குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். ஆனா நாங்க என்னைக்கும் சொல்றோம் பாருங்க, காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி விட்டு வெளியேறாது. ஊன்னா வந்து பாத்தீங்கன்னா கூட்டணியை நாங்க பலவீனப்படுத்தணும், நாங்க பலவீனப்படுத்தணும்னு சொல்லிட்டு நீங்க தான் காங்கிரஸ் கட்சிக்கும் திமுகவுக்கும் சண்டை இருக்கிற மாதிரியே காட்டுறீங்க. அதனால தயவு செய்து மற்ற கட்சி சகோதரர்களுக்கு அன்பால சொல்றேன், காங்கிரஸ் கட்சி பற்றி பேசாதீங்க. காங்கிரஸ் கட்சி எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லாதீங்க. காங்கிரஸ் கட்சி யார் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்று நீங்க சுட்டி காட்டாதீங்க, நாங்க பாத்துக்கிறோமே அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாரு. மொத்தத்துல ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி விட்டு போறதா முடிவெடுத்துட்டார். அதனால்தான் திமுக கூட்டணிக்கு எதிராக பேசுகின்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல ராகுல் காந்தி. ரெண்டாவது, திமுக பொறுத்த வரைக்கும் காங்கிரஸை குறைத்தே மதிப்பிடுது. 25 தொகுதி அன்னைக்கு கொடுத்தோமா அதே வாங்கின்னு போ, இல்லைன்னா வெளியேறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனால ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் 25 தொகுதி கொடுத்து நான் வாங்கின்னு போறது நாங்கன்னா கேன பையன் நினைச்சுன்னு இருக்கியா? உன்னை மதசார்பற்றவனாக காப்பாற்றுவதற்காகவும் காட்டிக்கொள்வதற்காகவும் காங்கிரஸ் கட்சி தேவை. ஆனா எங்க கட்சியுடைய வலிமையை நீ பார்த்த பிறகு வெறுமனே 25 சீட்டா, என்ன லாஜிக் இது? அதனால 40வது கொடு அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி உறுதியா இருக்கிறார். அதனால தான் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிராக யார் பேசினாலும் சரி, தொகுதியை உறுதி செய்யற வரைக்கும் யார் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேன் அப்படின்னு அமைதியா இருக்காங்க. அதனால தான் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுக எதிராக பேச மாட்டார். அவரும் வந்து ஏப்பா கூட்டணி ஆட்சி தான்பா, ஆட்சியில பங்கு தான்பா அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்றார். அவரும் 40 சீட்டு கேட்டு பெற வேண்டும், அப்புறம் நீ என்னத்துக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக தமிழ்நாட்டில் இருக்கிற அப்படின்னு ராகுல் காந்தி உத்தரவிட்டிருக்கின்றார். அதனால எல்லாருமே வந்து திமுக கிட்ட 40 தொகுதிக்காக காய் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த விஷயமானது இந்த காங்கிரசுக்கு எதிராக பேசின 5 கட்சிகளுக்கும் தெரியும். ஆனா திமுக காங்கிரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்தா கூட்டணி உடஞ்சு போடும் என்பதனால இந்த 5 கட்சிகளையும் பேச வச்சிருக்காங்க. இப்படி 5 கட்சிகளும் பேசுனது இன்னொரு விஷயத்தை நமக்கு தெளிவுபடுத்துது. என்ன விஷயத்தை தெளிவுபடுத்துது அப்படின்னு பார்க்கும்போது, காங்கிரஸ் வெளியேறினாலும் விஜயா கூட போய் கூட்டணி வச்சாலும் நாங்க 5 பேரும் திமுக விட்டு வரமாட்டோம். ஏன்னா காங்கிரஸ் மட்டும்தான் இப்போ திமுக எதிராக பேசுற மாதிரியும், இவங்க அத்தனை பேரும் வந்து திமுக ஆதரவாக இருக்கிற மாதிரியும், காங்கிரஸ் அப்படிலாம் பேசக்கூடாது என்று முட்டு கொடுப்பதனால நாங்க திமுக கூட்டணி விட்டு வரமாட்டோம் காங்கிரஸ் போனா கூட அப்படின்னு திமுகவுக்கு செய்தி சொல்றாங்க. ரெண்டாவது காங்கிரஸுக்கும் செய்தி சொல்றாங்க, காங்கிரஸ் நீ ஒன்னா போ, நாங்க அங்கதான் இருப்போம் அப்படின்ற செய்தியை சொல்றாங்க. ஆனா செல்வ பெருந்தகையை பொறுத்த வரைக்கும் நாங்க என்ன கேன பசங்களா, நாங்க ஏன்டா அங்க போக போறோம், நாங்க உங்களை வச்சு விஜயை வச்சு 40 தொகுதி கேட்டுட்டு இருக்கண்டா, அது உங்களுக்கு தெரியாதாடா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்கள் மறைமுகமா விமர்சனம் பண்றாரு.
ஆனால் இன்னைக்கு 5 கட்சிகள் காங்கிரஸுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தியிருந்தாலும் அது திமுக சொல்லாம இவங்க செஞ்சிருக்க போறது கிடையாது. ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சியை விமர்சனம் பண்ணவே கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க, ஒரு கட்சி மட்டும் கூட்டணிக்கு எதிராக பேசிட்டே இருக்காங்கன்னு வச்சுங்களேன், பொதுநலன் கருதி ஆரோக்கியமான கருத்தை தெரிவிப்பாங்க. தெரிவிக்கவே கூடாதுன்னா என்ன அர்த்தம்? எத்தனையோ முறை வந்து செல்வ பெருந்தகைகிட்ட கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க, நீங்கள் நடவடிக்கை எடுக்கல. அப்புறம் பொதுத்தளத்தில் சொல்லுவாங்க. ரகசியமாக சொல்லும்போது நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்போ பொதுத்தளத்தில் வச்சுதான் ஆக வேண்டும். ஏன்னா திமுகக்கு எதிராக தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பல பேர் பேசிட்டே இருக்கிறாங்க, அவங்க மீது நடவடிக்கை இல்லவே இல்லை. ஊடகம் விவாதம் நடத்துது, காங்கிரஸும் திமுகவும் மோதுகிறதான்னு சொல்லிட்டு. அப்போ ஏதாவது முற்றுப்புள்ளி வைக்கணுமா இல்லையா? யார் திமுக பக்கம் இருக்கிறாங்க, யார் வந்து பார்த்தா காங்கிரஸ் பக்கம் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்கா இல்லையான்னு தெரியணுமா இல்லையா? திமுக மற்ற கட்சிகள் காங்கிரஸ் இவையெல்லாம் கூட்டணி சேர்ந்து இருக்கிற போது அந்த கூட்டணி எவ்வளவு பலமா இருக்கின்ற விஷயமானது மக்களுக்கு தெரியணுமா இல்லையா? அதுக்காக தான் பொது வெளியில போட்டு உடைச்சாங்க. ஆனா காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக பேசுறவங்க மீது அகில இந்திய தலைமை நடவடிக்கை எடுக்கல. ஸோ மொத்தத்தில் எனக்கு தெரிந்து ராகுல் காந்தி உறுதியான முடிவு எடுத்துட்டாரு, திமுக கூட்டணி வேண்டாம், அப்படியே இருக்கிறதா இருந்தால் 40 தொகுதிகள் அப்படின்னு சொல்லிவிட்டு. ரெண்டாவது, 40 தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெற்றி பெறுகின்ற தொகுதியை அடையாளம் கண்டு வச்சிருக்கிறோம், அதை கொடுக்கணும், மற்ற எதையும் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் ப. சிதம்பரம் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, ஐயா காங்கிரஸ் கட்சி மீது திமுக குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஏன்னா திமுக கூட்டணியில திமுகவே இருந்தாலும் சரி, அவங்க நின்ன தொகுதியில் அதிகமாக வெற்றி பெறல. ஆனால் காங்கிரஸ் நின்ன தொகுதியில் அதிகமாக வெற்றி பெற்றது. வெற்றி சதவீதம் மற்ற எந்த கட்சியும் விட காங்கிரஸ் 72% வெற்றி பெற்றிருக்கு. அதனால அதிகமான வெற்றி சதவீதம் வைத்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்கு அதிகமான தொகுதி கொடுத்தா என்ன அப்படின்னு அவரும் போர்க்கொடி உயர்த்துறார். மொத்தத்தில் காங்கிரஸ் இருக்காது போல இருக்குது. விஜய் யார்கிட்ட பேசணும் அவங்க கிட்ட பேசிட்டாங்க போல இருக்குது. இத்தனை நாளும் அதிமுக உட்கட்சி விஷயத்தை கூட காங்கிரஸ் கட்சிக்காரங்க மணிக்கணக்கில் பேசினாங்களா இல்லையா? ஏன் நம்ம டிடிவியை இணைச்சிக்க கூடாது, ஏன் ஓபிஎஸ் இணைச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு கட்சி 31 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்டு இருக்கிற இந்த மண்ணில் அந்த கட்சியை எவ்வளோ மட்டம் தட்ட முடியுமோ அவ்வளோ மட்டம் தட்டி பேசினாங்க இந்த திமுக காரங்களும் இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்களும். அவங்கள ஒரு நாள் விமர்சனம் பண்ணிட்டாங்க என்ற காரணத்தினால என்னமா கதறாங்க தெரியுமா? சரி, இந்த கதறல் அத்தனையும் உண்மைதானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு என்னவோ இந்த கதறல் அத்தனையும் உண்மையோ இல்லை வேற ஏதோ திசை திருப்புவதற்காகவோ நடத்தப்படுகின்ற சூழ்ச்சி போல தெரியுது. ஏன்னா எல்லா போத ஆசாமியும் போலீஸ்காரனை வெட்டுறான். ரெண்டாவது, ஒரு வியாபாரியை 2 பேர் கூட்டின்னு போயிட்டு ஒரே குத்து குத்தி அப்படியே சாவடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறான்.
மூன்றாவது, எல்லா கஞ்சா அடித்த பசங்களும் வெவ்வேறு மாநிலத்தில் வரவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுறானுங்க. அது மட்டும் இல்லை, ஊழியர்கள் அத்தனை பேரும் போராடுறாங்க. அதுலேயும் துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் போராடுறதுக்கு அனுமதி இல்லையோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போராடுறாங்க. ஸோ தமிழகம் முழுவதும் போராட்ட களமாக தான் இருக்கிறது. அதனால் திமுக பேர் அது ஒட்டுமொத்தமாக கெட்டு போயிருக்குது. தமிழகம் போராட்ட களமாகவும் வன்முறை களமாகவும் சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்கின்ற இந்த சூழ்நிலையை மறைக்கணும்னா அதோட கூட்டணி பற்றியே பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு திசை திருப்புவதற்காக கூட்டணி பற்றியும் அதில் இருக்கக்கூடிய கான்ட்ரவர்சி பற்றியும் திமுகவே கிளப்பி விட்டதோ அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள இருக்குதுங்க. அதனால திமுக அரசாங்கம் செய்கின்ற ஒவ்வொரு தவறும் மக்களை கோபப்படுத்தியிருக்குது. இந்த மகளிர் மாநாடு நடத்துனாங்க தெரியுமா? அந்த தருணத்தில் ஏகப்பட்ட அரசு பேருந்துகளும் தனியார் பள்ளி பேருந்துகளும் மாநாட்டுக்காக திருப்பிட்டாங்களாம். அதனால கொங்கு மண்டலம் முழுவதும் பஸ் இல்லாத மக்கள் தவித்திருக்கிறாங்க. திமுக ஆட்சியை கழுவி கழுவி அன்னைக்கே ஊற்றிருக்காங்க, மாநாடு நடக்கின்ற அன்னைக்கே வந்து. அதனால திமுகவுக்கு எல்லா மண்டலத்திலும் பெரிய அடி விழப்போகுது. சரி நண்பர்களே, இந்த திமுக, காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஆடுகின்ற இந்த அரசியல் ஆட்டம் உண்மையான நல்ல நோக்கத்துக்கா இல்லை தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அவலங்களை திசை திருப்புவதற்காக? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.